மகிழ்ச்சி சந்தோஷம் என்பது கிடைக்கவில்லை. என் குலதெய்வம் அகத்திய பெருமானையும் என் தந்தை சிவமகா வாலைசித்தரையும் பார்த்ததிலிருந்து எனக்கு அவ்வளோ ஒரு சிரிப்பு வருது ஐயா, ஆனந்தமாக இருக்கிறது ஐயா. என் பிறந்த வீட்டில் கூட எனக்கு இவ்வளவு ஆனந்தம் கிடைத்ததில்லையா. என் தந்தையார் சிவமகா வாலைசித்தர் என் இயற்கையான தந்தை, என்னை பெற்றவர் செயற்கையான தந்தை, என்னை பெற்ற அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாய் உண்மையான தாய், என்னை பெற்றவள் செயற்கை தாய் என்று கேட்டுக்கொள்கிறேன். சந்தோஷம் ஆனந்தம் குதூகலமாக இருக்கிறது ஐயா. எப்போது என் தந்தையை பார்க்க போகிறோம் என்று சந்தோஷத்தில் என் உறவினர்களையும் அழைத்து சென்று வந்துள்ளேன் ஐயா.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு ஆசி நிலையிலும் மகிழ்வடைந்து தன் இருகரத்தை ஓசை எழுப்புகின்ற அந்நிலைதனை அகத்தியன் கண்டோம். சிவமகா வாலை சித்தரை வாழ்த்துகின்ற ஒவ்வொரு வாழ்த்து நிலைகளுக்குள்ளிருந்தும் வருகின்ற அற்புதமான மகிழ்வு அது. அந்நிலை தொடர்ந்திருக்க, அந்நிலை உம்மோடு உம்மோடு அது கலந்திருக்க அற்புதமாக ஆசி வழங்கி அகத்தியன் மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு சீடனும் தன்னுடைய இல்லாலோடு மழலையர்களோடு எப்பொழுது பிரபஞ்ச மகாசபை நோக்கி வருவோம், சித்தனை காண்போம் என்று சிவசபையினுடைய ஆதி இறை சூட்சம நூலிலிருந்து அகத்தியன் ஆசிதனை கேட்போம் என்று ஏங்கி தவித்து வருகின்ற காலகட்டங்களில் கோவில் மாநகர் என்னும் நிலைக்கு அருகாமையில், சபையின் அருகாமையில் அமர்ந்து அடிக்கொரு முறை சபை நாடி வருகின்ற அத்தகைய பாக்கியம் பெற்ற சீடரே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கமர்ந்து சபையை உற்று நோக்கி சபைக்கு செல்ல வேண்டும், ஒரு முறையாவது சென்று வர வேண்டும் என்று ஆளி நாடு நகரம் தாண்டி அமர்ந்திருந்து சபையை உற்று நோக்குகின்ற சீடர்களின் நடுவே அருகாமையில் வந்து அமர்ந்திருக்கின்ற சீடர்கள் பாக்கியசாலிகள் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்ந்து அந்நிலை தொடர்ந்திருக்கட்டும், உயர்ந்திருக்கட்டும், உள்ளுக்குள் ஞான நிலை என்று ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.